யார் வந்திருக்காங்க தெரியுமா?
தெரியாதுண்ணா.
நம்ம அடுத்தபடியாக ஒரு பட்டிமன்ற நிகழ்ச்சியை நிகழ்த்த இருக்கிறோம். முத்தமிழ் விழாவின் முத்தாய்ப்பாக இயல், இசை, நாடகம் என்ற மூன்று தமிழையும் இயைந்த முத்தமிழ் விழா இது. அதற்கு இயல் துறையை தொட்டு போக வேண்டும் என்பதற்காக ஒரு பட்டிமன்றம் நிகழ்த்த இருக்கிறோம். அந்த பட்டிமன்றத்தினை தலைமை தாங்கி நடத்துவதற்காக ஐயா முனைவர் பி. ராஜா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களை பற்றி ஒரு சிறு குறிப்பை சொல்வதற்கு முன்பு ஐயா அவர்களை மேடைக்கு அழைப்பதற்கு அனைவரையும் ஒரு எழுந்து நின்று கரவொலியோடு அழைத்தால் சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஐயா அவர்களுடைய பணி அளப்பரியது. கலைத்துறையில், அதாவது நாம வந்து பழந்தின்னு கொட்டை போட்டது, பழந்தின்னு கொட்டை போட்டது அப்படின்னு ஒரு சொல்லாடல் வந்து நாம பயன்படுத்துவோம். அதுக்கு ஒரு சரியான உதாரணம் யார் அப்படின்னா கலைத்துறையில நம்ம ஐயா அவங்க தான். எல்லா மரபு கலைகளாகட்டும், நாட்டுப்புற கலைகளாகட்டும் அதுல வந்து மூழ்கி முத்தெடுத்த ஆளுமை அவர்கள். அவங்க கிட்ட வந்து நீங்க எந்த கேள்வியை வந்து நம்ம கலைத்துறை சார்ந்து அது தமிழகத்துல கடந்து வந்திருக்கும் பயணத்தை வந்து நம்ம கேட்கணும்னாலும் ஐயா அவர்கள் வந்து சொல்றதுக்கு தயாரா இருப்பாங்க. அவங்களுடைய முனைவர் ஆராய்ச்சி அந்த ஆய்வு கூட வந்து கலையை சார்ந்ததுதான். அதை பத்தின விவரங்கள் எல்லாம் நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஐயா, இப்போது நாம வந்து ஒரு பட்டிமன்றம் நடத்தி இருக்கிறோம். அந்த பட்டிமன்றத்தின் தலைப்பு தமிழ் பண்பாட்டினை தழைக்க செய்வது தமிழகமே அயலகமே. அந்த குழுவில் பங்கேற்பதற்காக பேச்சாளர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் பண்பாட்டில் காலை வணக்கம், மதிய வணக்கம், இரவு வணக்கம்லாம் சொல்றதில்லை. வணக்கம் என்பதுதான் பொதுவான எந்த நேரத்திலையும் சொல்லலாம் அந்த வணக்கம் என்பதை. அதனால் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். காரணம், உலகெங்கும் தமிழர்கள் பரவி வாழ்கின்ற பண்பை கொண்டவர்கள். ஆனால் மினசோட்டா வாழ் தமிழ் உறவுகள் எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பல ஆண்டுகளாக நானும் பார்த்து வருகிறேன். அவர்கள் கொண்டாடுகிற இந்த முத்தமிழ் விழாவிலே நானும் பங்கேற்று, குறிப்பாக இந்த இயல் இசை நாடகம் என்கிற இந்த முத்தமிழை வளர்க்கின்ற அவருடைய பணிகளிலே நான் ஒருவனாக கலந்து கொண்டு இந்த விழாவிலே இருப்பது என்பது உண்மையாகவே நான் இந்த அமர்வு என்பது எனக்கு எதிர்பாராமல் கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. என்னென்னு கேட்டால், நேற்று மாலை இருக்கும் மதியம் பொழுதுதான் இந்த அரங்கத்தை அமைப்பதை குறித்து நாங்கள் விவாதித்தோம். இந்த தலைவர் அவர்கள் இது குறித்து பேசினார்கள். எனக்கு கொஞ்சம் ஐயமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கே இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரம் 10 நாள் ஆகும். அது ஒரு தலைப்பு கொடுத்து அதை வரேன்பாங்க, கடைசியில் வரமாட்டாங்க, கடைசியில் ஒரு ஆள் உட்கார வச்சு அதை ஒப்பேற்றுவோம். ஆனால் நான் முன்பே குறிப்பிட்டதைப் போல மினசோட்டா தமிழ்ச்சங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் மிகச்சிறந்த ஆற்றலாளர்கள். நான் ஒரு பெருமைக்காகவோ ஒரு முக புகழ்ச்சிக்காகவோ சொல்லலை, எதையும் மிகச் சிறப்பாக நடத்தக்கூடிய ஒரு தேர்வு பெற்ற தேர்ந்தெடுத்த ஒரு நிர்வாகிகளை கொண்டு இந்த தமிழ்ச்சங்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அதில் இங்கே வந்த பிறகுதான் தெரியும். இரண்டு அணி, இந்த அணிக்கான தலைப்பட பிறகு சொல்கிறேன். இந்த அணியில் இடம்பெற்றிருப்பவர்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு பக்கம் மூவர் பெண்கள், ஒரு பக்கம் மூவர் ஆண்கள். இருவர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் இளையவர்கள். என்னுடைய மகளோட பேச்சை நான் கேட்டிருக்கேன், அத்விகாவோட பேச்சை நான் இருந்து பழைய வலையிலே கேட்டிருக்கேன், சிறப்பாக பேசக்கூடிய மற்றவங்களை பற்றி எனக்கு யாரும் தெரியாது, எனக்கு அவ்வளோவா யார் எப்படி பேசுவீங்கன்ட்டு.
இருந்தாலும் கூட மிக சிறப்பான ஒரு தொடக்கமாக இருக்கிறது. இந்த இயலிசை நாடகம் என்று பார்த்தீங்கன்னா முதன் முதலில் தோன்றியது நாடகம்தான், சைகை தான். அதன் பிறகுதான் இசை, இறுதியாகத்தான் இயல். ஆனால் எப்பொழுதுமே முந்திக் கொண்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் இயல் தான் முந்திக் கொள்ளும். அதே போல இந்த முத்தமிழ் விழாவும் இந்த இயலை அடிப்படையாக கொண்டு நடக்கக்கூடிய இந்த பட்டிமன்றம் என்பது முதல் நிகழ்வாக இங்கே நடைபெற இருக்கிறது. இந்த விழாவிற்கு நடுவர் என்கிற முறையில் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். இந்த பட்டிமன்றங்களை பற்றி பேசுகிற பொழுது என்னுடைய பேராசிரியர் ஐயா சிலம்பொலி செல்லப்பன் அவர்கள் தொடக்கத்தை கூறுவார்கள். இரண்டு அணி, இரண்டு அணி என்பது இரண்டு தட்டு. இந்த தட்டுக்கள் எப்படி நிறைய வேண்டும் என்று சொன்னால் உங்கள் கை தட்டுகளால் அது நிறைய வேண்டும். அவர்கள் பேசுகிற பொழுது வைக்கிற வாதத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் இல்லை என்பதை உங்களுடைய கரவொலியினுடைய தட்டுகளால் எந்த தட்டு நிறையுதோ அந்த தட்டு தான் வந்துட்டு இங்கே எனக்கு சுலபமாக போயிடும் இந்த தீர்ப்பை வழங்குகிற பொழுது. என்னென்னா நீங்களும் இப்போ நானும் நீங்கள்லாம் ஒன்று, நம்ம எந்த பக்கமும் சேரக்கூடாது, அவர்களை பேச வேண்டும். இங்கே ஒரு அணியில் பார்த்தா அம்மா பொண்ணுமே எதிர் அணியில் இருக்கிறாங்க, மற்றவங்க பற்றி எனக்கு தெரியல. அதனால வரவேற்கத்தக்க ஒன்று. நல்ல தலைப்புகள் அவர் பேச இருக்கிற தலைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, முதலாவது தமிழ் பண்பாட்டினை தழைக்கச் செய்வது தமிழகமே என்று ஒரு அணி பேசுகிறாங்க. வலது பக்கம் இருக்கிறவங்க பேசுகிறாங்க. அயலகமே என்கிற தலைப்புல என்னுடைய இடது பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் பேச இருக்கிறாங்க. இல்லை, நேற்று பார்க்கணும், கொடுத்திருக்கிற தலைப்பெல்லாம் இதை தாண்டி ஒரு பட்டிமன்றத்தை இந்த தலைப்பு கீழே பேச முடியுமான்னு தெரியல. அத்தனை கூறுகளை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எடுத்து இங்கே பேசுறதுக்காக வந்திருக்கீங்க. உங்கள் அனைவரையும் நான் பாராட்டுகிறேன். நானும் மற்றவர்களைப் போல ஆர்வமாக உங்களுடைய பேச்சை கேட்க இருக்கிறேன். உங்களுடைய பேச்சு என்பது மேகங்கள் மோதிக்கொள்வதைப் போல இருக்க வேண்டும். இரண்டு மேகங்கள் மோதிக்கொண்டால் மக்களுக்கு நன்மைதான், மழைதான் பொழியும். அது இங்கே சர்க்கரை மழையாக நீங்கள் கருத்து மழையை பொழிய வேண்டும் என்று சொல்லி உங்கள் வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவதாக தமிழ் பண்பாட்டினை தழைக்கச் செய்வது அயலகமே என்கிற பார்வையில அன்பு மகள் அத்விகா அவர்கள் உங்கள் முன்னே இப்போ உரையாற்றுவார்கள்.
வணக்கம். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று புரட்சி கவிஞரோட வரிகளின் வழியாக தமிழ் அன்னையை போற்றி நடுவர் உள்ளிட்ட இந்த அவையை வணங்கி இந்த தலைப்பிற்கு செல்கிறேன். Distance makes the heart grow fonder என்கிறார் ரோமானிய கவிஞர் ஒருவர். நமது வேர்களில் இருந்து தள்ளி வரும்போதுதான் அதன் மீது நமக்கு ஈர்ப்பு அதிகமாகிறது. அயலகத்திற்கு வந்த பிறகுதான் நாம் யார், நமது அடையாளம் என்ன, நமது மரபு என்ன, நமது கலை என்ன என்ற சிந்தனையே நமக்கு தோன்றுகிறது. தமிழகத்தில் பல காலமாக பண்பாடு தழைத்துத்தான் இருக்கிறது. மேலும் தழைக்க முடியாது, சீர்குலைக்க தான் முடியும். அதைத்தான் நமது தமிழக உறவுகள் போட்டி போட்டுக்கொண்டு பல காலமாக செய்து வருகின்றன. பண்பாடு என்றால் முதலில் என்ன நினைவுக்கு வருகிறது? உணவு. உணவு தான் முதலில் நினைவுக்கு வருகிறது. அறுசுவையான வாழை இலை விருந்துகளை நமது மினசோட்டா தமிழ்ச் சங்கம் பல ஆண்டுகளாக நமக்கு பரிமாறி வந்து கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பெட்டி கடைகள், கடலை மிட்டாய், அது போன்ற பலவற்றை நமக்கு தந்திருக்கிறார்கள். அதை மறக்கவே முடியாது. அது மட்டுமா, கம்பங்கூழ், முளைக்கட்டிய கேழ்வரகு பணியாரம் என்று அருந்தானியங்களையும் நமக்கு பரிமாறிக்கொண்டு கொண்டிருக்கிறார்கள் சென்ற ஆண்டுகளில். அந்த பொருட்களை பத்தி நீங்க எப்பயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவ்வளவு தூய்மையான தமிழ் உணவுகள் அதெல்லாம். வாழை இலை, மல்லிகைப்பூ, கருப்பட்டி, அருந்தானியங்கள் ஆகியவற்றை இங்கே கண்டுபிடிப்பது சுலபம் கிடையாது. அதற்காக முன்கூட்டியே திட்டமிட்டு மெனக்கெட்டு அதை உங்களுக்கு நமக்கு பரிமாறுவதற்காக முயற்சி எடுத்திருக்கிறார்கள் இங்கே இருக்கிற அயலகத்தில் இருக்கிற மினசோட்டா தமிழ்ச் சங்கம். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு சின்ன கதையை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். 2013இல் வில்லுப்பாட்டு செய்ய நாங்கள் கனடா நாட்டில் இருக்கும் டொராண்டோ நகரத்திற்கு சென்றிருந்தோம். அங்கு நேற்று நீங்க சந்திச்சிருப்பீங்க ஐயா, யோகி ஐயாவை நீங்க சந்திச்சீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அவரு அங்க எங்களுக்கு ஒரு உணவகத்தையே வாடகைக்கு எடுத்து ஈழத்து உணவுகளை வகை வகையாக போட்டு எங்களுக்கு பரிமாறினார். அதை பரிமாறிய ஞாபகம் எனக்கு இன்னும் இருக்கிறது. 10 வருஷம், 10 ஆண்டுகள் ஆனாலும். இதுதானே நம்ம தமிழோட மரபான விருந்தோம்பலுக்கு அறிகுறி. அது மட்டும் இல்லாமல் நான் கல்வி பற்றி இப்போ பேசலாம். நான் விடுமுறைக்கு தமிழகம் சென்றிருந்த போது எல்லாரும் அமெரிக்கால படிச்சு வந்த பொண்ணு வந்து தமிழ் பேசுறாளா அப்படின்னு ஆச்சரியமா பார்த்தாங்க. இந்த ஆச்சரியத்துக்கான காரணம் தமிழகத்திலேயே தமிழை விட ஆங்கிலத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். தமிழகத்தில் தமிழ் கல்வி கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் இங்கே தமிழ் பள்ளி வைத்து அதை செம்மை செய்து இருமுறை முத்திரை போன்ற வாய்ப்புகளையும் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் மினசோட்டா தமிழ்ச் சங்கம். அது மட்டும் இல்லாமல் பாடத்திட்டங்களை விலை இல்லாமல் மற்றவர்களுக்கும் கொடுக்கிறார்கள். இதுதானே கல்வி கொடை. தெருக்கூத்து, கரகம், பொய்க்கால் குதிரை போன்ற கலைகள் தமிழகத்தில் அரிதாகிக் கொண்டிருக்கின்றன. நம் மண்ணின் கலைஞர்கள் வாழ்வதற்கு வழியின்றி கலையை விட்டு விலகி போய் கொண்டிருக்கின்றன. இந்த காலத்தில் இந்த தூரமான மண்ணில் இக்கலைகளை வளர்க்க வைத்து ஐயா போன்ற திறமையான ஆசான்களை கொண்டு வந்து பயிற்சி செய்து இன்னும் மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம் இந்த கலைகளை. தொடர்ந்து 8 ஆண்டுகளாக மினசோட்டா மாநில கலை வாரியத்திடம் இருந்து நிதி உதவி பெற்று 285,000 வெள்ளிகள் மதிப்பில் இந்த கலைத்திட்டங்களை நடத்தி வருகிறது நமது சங்கம். இவ்வளவு ஏன், மினியாபோலிஸின் மத்தியில் 20 அடி உயரம், 40 அடி அகலத்தில் மாபெரும் பதாகை தமிழ்கலை அடையாளங்களை தாங்கி நிற்கின்றன. இத்தகைய தமிழ் கலையின் சின்னத்தை தமிழகத்தில் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? பண்பாட்டை காக்கிறோம் பேர்வழி என்று சாதி மதம் என்ற பல வழிகளில் பிரிந்து கிடக்கிறது தமிழகம்.
காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று மகாகவி கொண்டாடும் பல்லுயிர் சமூகமே நமது சமூகம். இதையெல்லாம் மனதில் கொண்டு Festival of Nations, State Fair, India Fest, அது மட்டும் இல்லாமல் மினசோட்டாவில் பல நகரங்களில் இருக்கும் விழாக்களில் பல விழாக்கு பல தளங்களில் நிறுவி வருகிறது மினசோட்டா தமிழ்ச் சங்கம். தமிழ் மற்றும் தமிழ் பண்பாட்டை முன்னிறுத்த 2021 முதல் ஆண்டின் சனவரி மாதத்தினை தமிழ் மொழி மற்றும் மரபு மாதமாக கொண்டாடி வருகிறோம். இதை சாத்தியமாகிய ஆளுநர் டிம் வால்ஸ் மற்றும் மேற்சபை உறுப்பினர் ஜான் ஹாஃப்மன் என இருவருக்கும் நம் நன்றியை தெரிவிக்க வேண்டும். இப்படி உணவு, கலை, அடையாளம் போன்ற எல்லா கூறுகளிலும் அயலகமே தமிழ் பண்பாடை தூக்கி வைத்து வருகிறது என்ற வலுவான வாதத்தை நான் முன்வைக்கிறேன். நன்றி.